இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். உங்களிடம் நான் கெஞ்சி கேட்கிறேன், இதை மட்டும் நீங்கள் தயவு செய்து செய்து விடாதீர்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு மோடி கெஞ்சி கேட்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இப்போ நேற்றைய தினம் ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருந்தது. அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவருடைய அதிகாரபூர்வமான ஏர்கிராஃப்டுக்குள்ளே போறார். போன இடத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அந்த இடத்துல ட்ரம்பும் ட்ரம்பினுடைய மிக நெருக்கமான அலுவலராக இருக்கக்கூடிய நபர் லின்சி கிரஹாம், இவங்க ரெண்டு பேரும் பேசி இருக்கக்கூடிய அந்த செய்தி அப்படிங்கிறது உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லணும். ஏன்னா எழுபது முறைக்கு மேல் மோடி பற்றி ட்ரம்ப் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்? பாகிஸ்தான் இந்தியாவிற்கு இடையே நடந்த ஒரு பதட்டம், இந்த பதட்டத்தை தணிப்பதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏழு விமானங்களை நம்முடைய இந்தியா இழந்தது அப்படின்னு சொல்றார். ரஷ்யா கிட்ட இருந்து ஒருபோதும் கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது, அதற்கு மோடி ஒப்புதல் கொடுத்து விட்டார் இப்படின்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய ட்ரம்பை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் மோடி இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறார். இப்ப நமக்கு தெரியுது, இன்னைக்கு உலக ஊடகங்கள் எல்லாம் சொல்கின்றன, மோடியை மாதிரியான ஒரு கோழையை நாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு. இந்திய பிரதமர்கள்லேயே மோடியை மாதிரியான ஒரு கோழையை யாரும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்தில் கூட வெனிசுலா என்று சொல்லக்கூடிய நாட்டின் மீது அமெரிக்கா நடத்தி இருக்கக்கூடிய நிகழ்வு நம்ம எல்லாரும் பார்த்தோம். அந்த நாட்டினுடைய அதிபரை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இதற்கு எதிராக உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்காவை கண்டித்து கடுமையாக பேசுகின்ற நேரத்திலும் கூட மோடி ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களை சொல்கின்றன, இந்திய பிரதமர்களிலே மிகவும் கோழையானவர் அப்படின்னா அது இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி தான் அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ என்ன அப்படின்னா, நேற்றைய தினத்திலிருந்து இந்த வீடியோ வெளிவந்ததற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சங்க பரிவாரங்கள் எடுத்து இந்தியா முழுவதும் பரப்பிட்டு இருக்காங்க. அது எப்படின்னா, மோடி நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை மட்டும். ஆனால் அதன் பிறகுதான் மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் பேசுகிறாங்க. அதில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லைன்னா இந்தியாவின் மீது வரியை வந்து எக்கு தப்பாக நான் உயர்த்திடுவேன் அப்படின்னு பல காலங்களுக்கு முன்னே ட்ரம்ப் சொன்னது நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் இதற்கு மோடி ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதாவது நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு அடிமை மனோபாவம் இருக்கிறது அல்லவா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேங்கிற ஒரு மனோபாவம் இது ஆர்எஸ்எஸ்க்கு உண்டு. ஆர்எஸ்எஸ்க்கு இந்த அடிமை மனோபாவம் உண்டு. அதிலிருந்து வந்தவர் தானே நம்முடைய பிரதமர் மோடி. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ட்ரம்ப் சொன்னதை அப்படியே கேட்டிருக்கிறார். இதை உறுதி செய்திருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவிலேயே நீங்கள் ட்ரம்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லின்சி கிரஹாம் அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த வினய் மோகன் என்று சொல்லக்கூடிய நபர், இந்த வினய் மோகன் என்று சொல்லக்கூடிய நபர் கிட்ட ஒன் டு ஒன் நாங்கள் வந்து பேசணும். பேசும்போது வினய் மோகன் மோடியினுடைய சார்பாக என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வெளியுறவு எல்லாம் பார்த்துக்கிறவர், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிறவர் தான் இந்த வினய் மோகன். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நீங்கள் அந்த டேரிஃபை மட்டும், அந்த வரி அதிகமான வரி விதிப்பு இல்லையா இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு குறைச்சிருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனுடைய பொருள் வந்து நாங்கள் ரஷ்யாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை வந்து நாங்கள் குறைத்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பதாக அவர் வந்து தெளிவாக சொல்கிறார். இப்போது ரெண்டு நாட்களாக இந்தியாவிலுடைய சில ஊடகங்கள் போட்டி போட்டு ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரம்ப் சொல்கிறாரு மோடியை பார்த்து, மோடி நான் வந்து மகிழ்ச்சியாக இல்லை, என்ன நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சிருக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்னு மோடியை பார்த்து ட்ரம்ப் சொல்லக்கூடிய செய்தி வந்து இன்றைக்கு பெரிய அளவில் அடிபட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இதில் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா மோடி எதுவும் பேச மாட்டேங்கிறார். இப்போ கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டான் ரஷ்யா கிட்ட இருந்து. நீ வாங்குறியா வாங்கலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மோடி என்ன மௌனமாக இருக்கிறார், ஆர்எஸ்எஸ்காரன் மௌனமாக இருக்கிறார். ஆனால் இது நடந்திருக்கிறது. இதுக்கு எப்படி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, ஃபினான்ஸ் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஊடகம் கடந்த மாதம் ஒரு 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 மிட்டில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த மாதம் வந்து இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எட்டு லட்சம் பேரல் கச்சா எண்ணெயை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் கடந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் பத்தொன்பது லட்சம் பேரல் எண்ணெய் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கியிருக்கிறார்கள். அப்போ பாதியாக குறைத்திருக்கிறார் மோடி. மோடி ட்ரம்பிடம் சரண சரணடைந்திருக்கிறார். எவ்வளவு பாருங்களேன், நீங்கள் இந்த ட்ரம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பல உலக நாட்டினுடைய தலைவர்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுறதுல அவன் பெரிய கில்லாடி இல்லையா? ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்ல, இமானுவல் மேக்ரான் இல்லையா? இமானுவல் மேக்ரான் இதே மாதிரி ஒரு மேடையிலேயே இதே மாதிரி அநாகரிகமாக பேசுவார். ஆனால் அந்த இடத்துலேயே இமானுவல் மேக்ரான் தக்க பதிலடி கொடுப்பார். கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த நொடி வரையிலும் இமானுவல் மேக்ரான் பற்றி ஒரு வார்த்தை கூட ட்ரம்ப் பேசாமல் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து மோடியை பற்றி ட்ரம்ப் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதில் எல்லாம் கட்டளை இடுகிறார். மோடிகிட்ட வந்து கட்டளை இடுகிறார். என்ன, நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் இப்போ மகிழ்ச்சியாக இல்லை, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக எப்போதும் இருக்க வேண்டியதனுடைய பொறுப்பு வந்து மோடி கையில் இருக்குது, அதை மோடி செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரை இந்த அளவிற்கு மிரட்டக்கூடிய, இந்த அளவிற்கு மிக மோசமாக பேசக்கூடிய நபராக ட்ரம்ப் இருக்கிறார். ஆனால் மோடியோ ஆர்எஸ்எஸ்காரங்களோ இங்கே இதை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ்காரன் இதை பற்றி எதுவும் பேசவே மாட்டேங்கிறான். ஒரு காலத்தில் நமக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்காரன் எல்லாம் இங்கே ட்ரம்புக்காக பூஜை பண்ணாருங்க இல்லையா? இன்றைக்கு இந்த அளவுக்கு மிரட்டுறான், பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறான். ஐந்து ஏழு விமானங்களை இழந்தோம், இந்த பாகிஸ்தான் விஷயத்தில் நடுநிலைமை வச்ச நான் தான், இல்லைன்னா வேற மாதிரி நடந்திருக்கும்லாம் தொடர்ந்து அவன் பேசிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் இது செத்தவர்களை மாதிரி இருக்காருங்க.
ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, இவர்கள் கைகளில் தான் நம்முடைய இந்தியா இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு பெரிய பதட்டம் இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. அப்போ தொடர்ந்து ட்ரம்பினுடைய ட்ரம்பிற்கு சேவகம் செய்யக்கூடிய நபர்களாக சங்க பரிவாரங்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ நம்ம கேட்கலாம், இப்போ க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை படிப்படியாக வாங்குவதை குறைத்திருக்கிறது அப்படிங்கிறது ஏதோ இந்திய மக்களுக்கு மோடி நன்மை செய்வதற்காக அல்ல. இந்த பெட்ரோலை வாங்குறாங்க, வாங்கி யாரு கொடுக்குறாங்க? நேரடியாக அதானி கொடுக்குறாரு. அதானி அதை சுத்திகரியம் பண்ண அவரு வந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. அதானிக்கான வேலை தான் இது எல்லாமே, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான விலைக்கு வாங்குறாங்க. நமக்கு யாருக்காவது இன்றைக்கி பெட்ரோல் கம்மியான விலைக்கு கிடைக்குதா? அதுவும் இன்றைக்கி நிவி நிதின் கட்கரியுடைய பையன் அவனுக்காக வந்து இன்றைக்கி என்னென்னா எத்தனால் கலக்கிறாங்க. எத்தனால் கலக்கிறதுனால நம்ம வண்டிகள் எல்லாமே நாசமாக போயிட்டுருக்கு. இப்போ புது வண்டி வாங்கினா கூட ஒரு மூணு வருஷம் கூட ஓட மாட்டேங்குது, எந்திரம் எல்லாம் நாசமாக போயிடுது. கலப்படங்கள் கலந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. கலப்படம் கலந்தாலும் கூட அதில் ஏதாவது கொஞ்சமாவது விலை குறைக்கிறாங்கன்னா இல்லை, அது எதுவுமே இல்லை. அப்போது முழுக்க முழுக்க ட்ரம்பினுடைய அடிமையாகவே மோடி மாறிவிட்டார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.